அன்பு உறவுகளுக்கு வணக்கங்க. பாருங்க, சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. மழை துளிகள் மண்ணை நனைக்க ஆரம்பித்து விட்டது. நான் எந்த செடிகளை காமிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? அடினியம் செடிகள். மழை நீர் செடிகளுக்கு நல்லது தான். ஆனால் ஒரு சில செடிகளை நாம் பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். அவற்றில் ஒன்று இந்த அடினியம் செடி. பாருங்க, ஒரு பூ பூத்தா 10 நாள் வரைக்கும் தன்னுடைய தண்டில் தாங்கி நம்மை மகிழ்விக்கக்கூடிய இந்த அடினியம் செடிகளை மழைக்காலத்தில் நாம் பாதுகாப்பான இடங்களுக்கு அவற்றை கொண்டு சென்று வைக்க வேண்டும். பாருங்க, இங்கே இருந்த அடினியம் செடிகள் காணவில்லையே, எங்கே சென்று விட்டார்கள்? வாங்க, எங்கே போயிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த அடினியம் மலர்கள் நம் கண்களுக்கு தினம் தினம் விருந்தளிக்கக்கூடியவை. 10 நாட்கள் நம் தோட்டத்தில் எந்த பூவும் பூக்கவில்லை என்றாலும் அடினியம் செடியில் இருக்கின்ற ஒற்றை மலர் நம்மை மகிழ்விக்கும். பாருங்க, இந்த செடிகளை எல்லாம் கொண்டு வந்து மழை நீர் வந்து நனைக்காத இடத்தில் பாதுகாப்பாக வைத்து விட்டேன். இதுதான் இந்த செடிகளுக்கு நாம் செய்யக்கூடிய முதலுதவி. உரம் கொடுத்து பராமரிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் மழை நீர் நச நச நசன்னு பெஞ்சிட்டு இருக்க அந்த மழை நீரிலிருந்து இந்த செடிகளை பாதுகாத்து இருட்டான பகுதிகளுக்கல்ல வெளிச்சம். இந்த பாருங்கள், சூரிய ஒளி இந்த செடிகளில் படும். ஆனால் மழை நீர் நனைக்காத இந்த சன்ஷேடுக்கு கீழே இருக்கிற அந்த பகுதிகளில் பாதுகாப்பாக கொண்டு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்தேன், அப்படியே மழைத்துளிகள் சொட்டு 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 சொட்டா இந்த அடினியம் செடிகளை நனைச்சிட்ருக்கதை பார்த்தேன். அப்படி வந்து ரொம்ப காலம், ரொம்ப நீண்ட நாட்களாக அந்த செடிகள் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா காடெக்ஸ் அழுகிடுங்க, தண்டு பகுதி கூட அழுகிடும். அதனால் அப்புறம் செடியே வந்து இறந்து போகிறதுக்கு கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் இந்த செடிகளை பாதுகாக்க பராமரிக்க மழைக்காலத்தில் நாம் இவங்களை இடம் மாற்றி கொண்டு வந்து ஒரு சூரிய ஒளி படக்கூடிய இடம், ஆனால் மழைநீர் நனைக்காத இடம். இந்த பாருங்கள், சன்ஷேடுக்கு கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஜன்னலுக்கு கீழே இந்த மாதிரியான இடத்துல கொண்டு வந்து இவங்களை பாதுகாப்பாக வைக்கிறது தான் இவங்களை வளர்க்கக்கூடிய முக்கியமான முறைகளில் ஒன்று. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. பாருங்கள், எவ்வளவு அடினியம் செடிகள், அவங்க எல்லாரையும் பாதுகாப்பான இடத்திற்கு நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தண்டுகளை கூட நான் வந்து பதியம் போட்டு வச்சதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. காய்கறி செடிகள் மற்ற பழச்செடிகளை எல்லாம் நீங்கள் வந்து மழை நீரில் நனைய விடலாம். அவர்கள் நன்றாக வளருவார்கள், நன்றாக பலன் கொடுப்பார்கள். மழைக்காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி பழங்கள் காய்கள் கொடுத்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் அடினியம் செடிகளுக்கு அதிக மழை தாங்காது. மழை பெய்யலாம், ஆனால் கொஞ்சமாக பேஞ்சால் அவங்க தாங்கிப்பாங்க. அதிகமாக மழை பெஞ்சதுன்னா வேர்கள் அழுகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேர்கள் அழுகாத அளவு நம்ம மண்கலவை போடணும். மணல் நிறைய கலந்து அதில் போடணும். தண்ணி நிறைய மழை தண்ணி நனைச்சாலும் ட்ரெயினாகி வெளில வந்துடுற அளவுக்கு நம்ம மண்கலவை போட்டு வைக்கணும். இருந்தாலும் பாருங்கள், வெளிச்சம்.